மகன் ஓம்கார் பாலாஜியின் கைது குறித்து இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath ஆதங்கமாக பேசியுள்ளார். ஈஷா யோகா மையம் குறித்து அவதூறாக பத்திரிகை செய்தி வெளியிட்டதாக கூறி பிரபல பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலுக்கு எதிராக கோவையில் இந்து மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அர்ஜுன் சம்பத்தின் மகனும் அக்கட்சியின் இளைஞரணி தலைவருமான Omkar Balaji நக்கீரன் கோபாலுக்கு மிரட்டல் விடுப்பது போல பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் Omkar Balaji மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் கோவை கெம்பட்டி காலனி பகுதியில் உள்ள வீட்டில் இருந்த ஓம்கார் பாலாஜியை அதிகாலையில் ரேஸ்கோர்ஸ் போலீசார் அதிரடியாக கைது செய்திருந்தனர். மேலும் அவரை குற்றவாளி போல நிறுத்தி எடுத்த புகைப்படங்களும் இணையத்தில் வெளியாகியிருந்தது. மகனின் கைது குறித்து பேட்டியில் பேசிய இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath தனது மகனை குற்றவாளி போல சித்தரித்து கையில் ஸ்லேட்டில் கிரைம் நம்பர் எழுதி புகைப்படம் எடுத்து நக்கீரனுக்கு போலீசார் அனுப்பியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழ்நாடு காவல்துறைக்கு போட்டோ எடுத்து அனுப்புவதுதான் வேலையா என கேட்ட arjun sampath தங்களை அவமானப்படுத்துவதற்காகவே இதுபோன்று போலீசார் நடப்பதாகவும், ஆனால் தாங்கள் பொது வாழ்க்கையில் இருப்பதால் இதுபோன்ற செயல்களுக்கு பணிந்து போக மாட்டோம் என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.